சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அற்புதமான ஜோடி சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. ரெண்டுமே தரத்தில் குறைவில்லாத அற்புதமான மாடுகள் தான். அதிக கறவையில் வரக்கூடிய மாடுகள் தான். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. ஜெஸ்ஸியும் சிந்துவும் மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாட்டில் ப்ளஸ் என்னென்னா ஃபேட்டஸ்னப் நல்லா கிடைக்கும், கறவையும் நல்ல கறவை வருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நீட்டு போக்கில் சூப்பர் குவாலிட்டியில் குறுங்காலில் நல்ல அகல நீள உடலமைப்பு கொண்ட நல்ல எலும்பு கணத்தில் அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல ஜெஸ்ஸி மாடாக கறவைக்கு பார்க்குறீங்க, அதே மாடு நல்ல கறவையில் இருக்கணும், ஹை ஃபேட்டஸ்னப்பில் இருக்கணும், நல்ல குணத்தில் இருக்கணும், இப்படி எல்லாத்துக்குமே இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மடியமை பாருங்கள், சும்மா ஜோராக இருக்குது. மாட்டுக்கு நல்ல பெருத்த மடியாக எடுத்திருக்கு. நல்லா காலை அகட்டி வைக்கிற அளவுக்கு இன்னும் நல்லா மடி எடுக்குன்றாங்க. காம்பு இடைவெளி நல்லா இருக்கும். மாட்டோட குணம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல முகலட்சணத்துலேயும் மாடு விற்பனைக்காக இருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். காம்பு இடைவெளியும் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா அழகாக ஒரு வண்டியில் மாடுகள் ரெண்டும் வந்துடும். ரெண்டுமே நல்ல கறவை மாடுகள் தாங்க. பதினெட்டு லிட்டர் கறவை வரும், நல்ல ஃபேட்டஸ்னாக வரும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாடு வாங்கி வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியை உயர்த்ததுக்கு இந்த மாடுகள் எல்லாமே கண்டிப்பாக பலன் கொடுங்க. ஒவ்வொரு மாடும் நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். அதுவுமே அதே கட்டுத்தரையிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடாகவே அவுக்குறாங்க. இந்த மாடு பாருங்கள், ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடுங்க. தலச்சம் கிடாரிங்க. நாலு பல்லுக்கு தலச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மொத மாட்டோட பல் வந்து சொல்ல மறந்துட கடைப்பல் முளைப்புக்கு ரெண்டாம் நீத்து மாடு. இது நாலு பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. தலச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறைவில்லா கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாடு நல்ல அகலம், நீட்டு போக்கு, நல்ல நைஸ் தோலில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. அந்த மடியில் பிளாக் இருக்கக்கூடிய மாடுங்க. மற்றபடி அந்த காலில் பிளாக் இருக்குது. ஒரு அற்புதமான கருப்பு சட்டை மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல முகலட்சணம், நல்ல அற்புதமான மாடாக இருக்குங்க. மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப சாதுவான மாடுங்க. யார் வேணால் மேய்க்க பிடிக்க நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது.
அதே மாதிரி மாட்டுக்கான காம்பு இடைவெளியும் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ஸோ மடிக்குச்சுமே கிடையாது. நம்ம எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு பட்ஜெட்டு கொடுத்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம நம்ம தரப்புலேருந்து எல்லா டீட்டெயிலும் செக் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். என்ன தான் வீடியோலேயே சொன்னாலும் கூட, ஆனால் மாட்டை பொறுத்த அளவில் எந்த குறைவாகவும் நமக்கு தெரியலைங்க. அதே மாதிரி மாடு ரெண்டுமே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தாங்க. நீங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கும்போது ஜோடி மாடுகளாக எடுங்க. அதை தான் நம்ம எப்பவுமே சொல்கிறது. வண்டி வாடகையும் மிச்சம் பிடிக்கலாங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இன்னும் கூட சேர்த்து குறைச்சி எடுக்கலாம் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி மூணாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே நல்ல லாங்கில் நல்ல அழகிய உலர அமைப்பில் நல்ல முகலட்சணத்தில் விற்பனைக்காக இருக்குது. மொதல் மாடு அறுபத்தெட்டு, ரெண்டாவது மாடு அறுபத்தி மூணாயிரம் விற்பனை விலை அனுசரிச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நன்றி.